தங்கச்சி, ஐயோ தங்கச்சி.
உன் கற்பை அழிச்சுட்டாலாமா? பெண்களுக்கு உயிராக மதிக்கக்கூடியதே கற்பாச்சம்மா. அந்த பாவி உன் கற்பை அழிச்சுட்டானா? அழாதம்மா. கற்பு போனா என்ன, எதனா சிவப்பு எடுத்து தடவி. எப்படியா முண்டே தாலி அர்த்த பசங்க நாங்க. வேலை முடிஞ்சதுன்னா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடணும். போலீஸ் ஸ்டேஷன் போறேன், அவனை பாக்குறேன், இவனை கூத்த அர்த்தம். ஏய் உம்மால பாப்பா
டேய், யார பத்து பாப்பானே? அட முட்டத்து நான் பொட்ட உன்னை வெண்டைக்காய் பிடுற மாதிரி புட்டு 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 எடுத்து. ஏய்,
ரொம்ப கூடாத, உம்மால சொன்ன வண்டக்கா தாங்க மாட்டேன்.
பார்த்துன்னா போய் பார்த்துங்க, அடிக்கா பாக்குறது.
சைலண்ட். போவதற்காக வரவில்லை அடி புள்ளிமானே.
ஆ
அழகான உருவம், அதற்கேற்ற பருவம்.
ஆஹா அப்படியா?
ஐயோ தேவடா சும்மா இருக்க மாட்டான். அலராது எண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
ஆ அது ஒரு காலமும் நடக்காது.
உம்மால நடக்குமோ நடக்காதோ, வா கம்முன்னு படு.
டேய், அதுக்கெல்லாம் ஆளுக்கிறாங்க.
உம்மால படு, மாமாவை டென்ஷன் பத்தாத படு. ஏய் உம்மால வா படு.
யாருக்கு யாரு மாமா? டேய், ஜான் உண்டு இல்லை, நீ எனக்கு மாமாவா?
ஆளை பார்த்து இலை போடக்கூடாது.
ஆ
உம்மால ஆளா முக்கியம்.
டேய்
உம்மால செஞ்சிடுவேன்.
டேய், அது முதல்ல உனக்கு இருக்கா பாரு, இருக்கா பாரு ஃபர்ஸ்ட்.
இருட்டுல தெரியாது.
அப்ப கூட இரு.
ஆளா முக்கியம். சிரிச்சிங்க அடுப்புல தேவடியா பையன். ஏய் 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 சப்பா,
யார் அவன்?
வெள்ளைக்கல்ல மேல நாய் உக்காந்து எஜமா எஜமா அமர்ந்து கொண்டிருக்கிறார். எங்க ஐயா யாரு நினைச்ச?
யாரா?
சீருவதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, உம்மால தீனி துன்றத்துல பண்ணி குட்டி.
ஆஹா,
சுருக்கமா சொல்ல போனப்பா, அவர் மீச அழகும், அவர் கண்ணு அழகும், அவர் சிரிப்பு அழகும், அவர் மம்மு அழகும். பார்க்க பார்க்க அவ்வளவு எனக்கு ஆசை. ஐயா யார நினைச்ச? ஐயா ஒரு பொட்டர்
ஏய், பேட்டை பேட்டை கொருக்கு கொருக்கு பேட்டை.
பொறுக்கு பொறுக்கு கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
கொடுக்க முடியாது.
ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
No kiss me, no touch me, no daddy, no.
உம்மால ஒரு டச் மீ, உம்மால அச்சிங் பக்கி ஒரு டப்பாங் டப்பாங். உம்மால வா.
ஏய், எங்க கூப்பிடுற?
வாடி.
முடியாது, கொடுக்க முடியாது.
கட்டடித்து ஒரே ஒரு முத்தம். இறுதியாக கேட்கிறேன்,
இறுதியாக சொல்லி வர முடியாது.
முடியவே முடியாது.
முடியாது போட. என்னடா
அம்மாள, உன் பேர் என்ன?
சொல்ல முடியாது,
முடியுங்க?
முடியாது.
உண்மையாக, சத்தியமாக முடியாது.
டேய் உண்மையாகடா, சத்தியமா, உறுதியாக.
முடியாது என்பது எங்க அம்மா எங்க சரித்திரத்திலே கிடையாது.
அதற்கு
உம்மா அடிக்கிற அடியில இந்த திருமங்கலத்திலே அரைப்பொடி மூத்திரம் பேசுங்க.
வீட்டுடா
அதுல போய் எங்கன்னா சும்மா சத்தத்தில் பேசுங்க. முடியாது.
முடியாது.
இறுதியாக சேர்ந்து பொடிக்க முடியாது.
இறுதியாக சொல்லிட்டு முடியாது.
முண்டை உம்மால பேரு வாய போடு.
என் பேரு
உம்மால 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 உன் பேர்
டேய் டேய் டேய்,
உம்மால தாலியார்த்து பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலியார்த்து
என்ன வேலையா உனக்கு?
சாவாச்சு கடை சொல்லுவேன்.
சரி வேணாங்க. அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
டாக்டர்
சொன்னாலா? அவள் பெயர் சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியாது.
ஆமா, உன் பெயர் என்ன?
ஏப்பா
போடுவாய போடுவாய.
என்னடி என்ன அடிக்கிறான்?
ஆமா, உன் பெயர் என்ன?
ஏப்பா
போடுவாய. யார சொல்ற? உன் பேர் என்ன?
ஏப்பா வாழை முட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
போடுவாய. அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சு அடிச்சுட்டு வாய முடுற பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
உங்க அம்மால இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். அதுக்குத்தான் இறுதி ஒரே ஒரு முத்தம்.
டேய் போட உள்ள போட.
கேட்டு வாடா.
டேய், அவள் பெயரை கேட்காம இந்த இடத்தில் என்னடாமா?
ஒரு பொட்டை சிரிக்கி போடான்னு கேக்குறான், அவன் தூக்கி போட்டு நக்காம
ஏய்,
சொல்ல மாட்டேன்றல.
இனிமதை கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
என்ன அம்சத்து நீ என்ன பண்ண போறா?
வெங்காயம் வெட்ட போறேன்.
நான் ரொம்ப வருஷம் நீ தெரியாது.
வெட்டிக்கு தான் போ.
மாமா
ஏய், மாமா என்ன என்னடி?
டேய் போடா உள்ள போடான்றா.
யாயா?
மாமா
ஏய், என்னம்மா?
டேய் மூஞ்சி பாரு, நல்லா காட்டு பண்ணி உள்ள போட போடான்ற.
என்ன சொல்ற?
டேய் போட உள்ள. மாமா
மாமா தப்புட்டு அடிக்கிற மாமா.
ஐயோ என்னையா?
நாங்க வெங்காயம் வாட்டத்துக்கு வந்துக்கிறோம்.
யாரவா?
யாருன்னு தெரியலங்க.
யாரே தெரியலையா?
மாமா போடி மாமா.
டேய் போடா உள்ள. டேய் போடா.
ஓ மாமா உன்னதான் கூப்பிடுறாங்க.
மாமா, I love you மாமா.
ஏய் அடி மானே தேனே இந்த மாமே போலே அடி மானே தேனே.
எத்தாயா சேர் எத்துவா.
ஐடி மட்டும் வாக்கிய போட்டாங்க.
என்ன சொன்ன, என்ன செய்யுங்க?
இந்த பாடு கோழியா நின்னுங்கிறான்.
சும்மா டைம் பாஸ்க்கு
என்னப்பா மாமாக்கு லவ் கவுது போ,
உள்ள போ.
காத்து வார்த்தை போ.
மாமா, ஆகாயத்தில் பூப்பறிக்கு
ஐயோ ஐயோ ஐயோ,
மாமா, ஆகாயத்தில் பூப்பறிக்கு இந்த மான்கொடி பிடிக்கு மண்ணுன்னை காத்திருக்கேன்.
அடடா சபாஷ்.
இந்த மங்கையும்
ஐயோ செவிடா பண்ண என்னென்னவோ வளர்றானே.
அது மட்டுமா, காதலுக்கு கொடுத்த கவியரசி நீயே,
ஐயோ
என் காதலை தீர்த்து வைத்த காவியம் நீயே.
ஐயோ,
நீ இருந்தா என் பக்கம். அங்க பாருங்க பைபாஸ் பக்கம்.
பைபாஸ்லயே இரு.
யார் மாமாவ?
அவங்க கிடக்குற ஆந்திராவில் லாரி மச்சான் போடா, டென்ஷன் பத்தாத போடா, போடா உள்ள டீ வந்து குடுத்துட்டு படுறா போடா, தயவு செய்து மச்சான் போடா. டே டே 2 மாசம் ஆச்சு போ மச்சான், தயவு செய்து போ மச்சான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுகி போடுவேன், ஜுரம் வர செத்து போடுவேன், எய்ட்ஸ் வந்துடும், ஓடிட்டு உள்ள.
போயிட்ட போய் அடுத்த மாசம் கல்யாணம் இருக்கு.
உண்மையாகவா என்னை நீ லவ் பண்ற? அடிச்சது பாடுற லாட்டி சீத்து எனக்கு. அழகே, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டிருக்கிறேன். உன் மீது அளவு கடந்த பாசம். அடடடா, உனக்கு கண்ணும் அழகு.
ஆஹா,
ஆஹா, உன் கண்ணில் இருக்கும் ஊழையா.
நீ வாடி தேட முட வாடி. அடடடா, உனது மூக்கு அழகு.
ஆஹா,
உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு. பல்லு அழகு. உன் பல்லில் இருக்கும் 10 நாள் ஊத்தை அதை விட அழகு. அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு. இதையெல்லாம் பார்க்க பார்க்க யாரையா கலையில விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலாம் பிரியலாம் பிரியலாம்.
ஏன் இந்த கலை தேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
ஆ, நீ வருடம் முழுக்கதான் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், பிரிய மாட்டாய்.
எவ்வளவு உன்னை விட்டு பிரிவதாக சரித்திரம் கிடையாது. வா வா, நீனு வேணாம், இங்கே பார்த்துக்கலாம்.
ஆனா
எவ்வளவு முண்டை அழித்து ரத்தம் மாட்டேன். அன்பே, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை.
மாமா எப்படி தெரியுமா? மாமா எப்படி தெரியுமா?
எப்படி
ராஜாவின் பார்வை தாத்தா தாத்தா.
ஐயோ டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுதா?
கண்டிப்பா அதான் உண்மை.
அதான் உண்மையா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும் உனக்கு.
ஆமா, யாரு நீங்க? எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யார்?
இதோ தெரிகிறது பார், மகேந்திரபுரி நாடு.
ஆஹா,
நாட்டு அமைச்சர் நான். எனது பையன்
கரு நாகம்.
ஐயோ, இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சர் தெரியாகி தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டேன். அதற்கு என்ன சந்தேகம்?
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எங்களுக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உங்ககிட்ட தண்ணீர் இருக்கா? சீக்கிரம் கொடுங்க, தண்ணி தாக இல்ல.
அம்மா, ஐயோ, நாயை மாட்டிக்கிற இருக்கிற மாதிரி இருக்கிறார்.
ஓடி வா சுகத்தி, வா சுகத்தி,
அம்மா அம்மா, இந்த குளிர்ல என்ன எதி ஆக்குவானோ?
உன்னை விட மாட்டேனா? விதமாக இருக்கிறாயே.
பையா உர்றா பாடியா
ஓடி வா கண்ணு, ஓடி வா கண்ணு, உன்னை நான் விட மாட்டேன்.
பையா. ஐயோ,
ஏய், உன்னை விட மாட்டேன். நான்
செருப்பால் அடிப்ப கண்டத்து கை வச்சு
உன்னை எனக்கு திருமணம் முடித்து விட்டது கண்ணு.
என்ன பண்ணலாம்?
நம்ம இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
ஐயோ மாமா, தாலி கட்டிட்டு,
தாலி கட்டிட்டுமா? தாலி கட்டிட்டுமா? இருவரும் சந்தோஷமாக வாழலாம்.
ஐயோ மாமா, தாலி கட்டிட்டு நம்ம வாழ முடியாது மாமா. நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போடணும். ஐயோ, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கையால பாடு.
அம்மா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
எனக்கு முட்டுல அம்மா போட்டுக்குது. இன்னேத்தல பாட்டு போப்பால. ஐயோ மாமா, முகத்தையா பாக்க உள்ளவா மாமா, முழுசாவே காட்டுறேன்.
உன் முகத்தை பார்த்த உடனே நம் இருவர் திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கை 10 பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
அட பாவி,
அந்த 10 பிள்ளைகளை உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
செருப்பால அடி. ஒண்ணு போறதுக்கே வழி கிடையாது. நான் எங்க இருந்து கைய வச்சுல சோறு.
நீண்ட நேரமாக இந்த பொட்டமர குளத்தில் நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு தாகத்தையே தீர்த்து விட்டாய் என்கிட்ட.
அம்மா, ஐயோ பொராட்டாவுக்கு மாவு பிசைறாண்டியம்மா. என்னை உயிரா வைப்பானோ வைக்க மாட்டான்.
தாலி கட்டின சம்மதம் எதுவும் வந்த சொல்.
பாடு மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
ஐயோ, இதே மாதிரி பொங்க பானடா பாய்ங்கோ.
ஏன்னா அந்த வயசுல பேசுறா.
இதை பார்த்தா எப்படி காட்சி இருக்கிறாய்?
அட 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 சோல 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 பால சோல.
ஐயோ, இமத்தியான அழிக்கிறவன் உங்களுக்கு என்ன செடி ஆக்குவானோ?
ஒரு சந்தோஷமாக எப்படி
மாமா, உனக்கு என்ன வேண்டும்? அடப்பாடு, முத்தத்துக்கு ஆழ்ச்சி நடக்கிற.
இந்த அழகை பார்த்து அப்படியே ஏங்கி கொண்டு இருக்கிறேன்.
ஐயோ, காசா பணமா? வா மாமா, ஒரு முத்தம்.
ஓடி வா, ஓடி வா.
எப்படியா பையன் ஆன்சு நாத்து அடிக்குதுடா.
ஏய், போடுறேன்.
சரி, கூலிப்பு போடுற பாடு கோய கோயடி எதை. மாமா மாமா, உன் உதடு என் உதட்டில் சேர்ந்த உடன் ஐயோ செத்து இல்லாமான்னு முகமாயுது.
உடனே
உன் முகத்தை கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
என் முகத்தை பார்த்தால் அப்படியே பேசிக் கொண்டு இருக்கலாம் தெரியும்.
ஐயோ, இது குரலு பாத்தியா? அடா கடவுளே. ஐயோ மாமா, உன் கண்ணு அழகும், உன் மூக்கு அழகும், உன் தொண்டை அழகும்.
யா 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 யா.
ஐயோ, வெறி எடுத்துக்கிட்டு மாமா. மாமா, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை எனக்கு.
பார்க்க பார்க்க
உன்னை பார்த்த பிறகு எங்கும் கிளம்பி விட்டு ஆசை நெஞ்சில படாக் படாக்கு.
ஏய் இல்லை, ஏய் என்னது?
மாமா, நிலா காயுது.
துணி அவுக்கலாம். பேர்தே சந்தேகப்பட்டனா? ஏய், எத்தனை போட கேட்டேன்? என்ன வேலை உனக்கு? யார் வர சொல்றீங்க? யார் வர சொல்றீங்க?
எதுக்கு வந்தீங்க? உன்னை யார் வர சொன்னீங்க?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும்
இல்லடா.
நல்லா பாடி குடுக்குறா. இது பாடியா இந்த பொம்பளை எப்படி குடும்பம் பண்றாங்க?
யார் வர சொன்னீங்க?
எங்க ஓடினாலும் விடக்கூடாது.
அவளை விடலாமா? ஏய் விடாத.
டேய், என்ன கோலம் இது?
சந்து புள்ளி கோலம்.
யாருடா நீ? யார் யார்
ஆ பா
ஏய் வெட்டடா, சீக்கிரம் சொல்றேனே.
பா முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவப்பா.
யார்?
ராரா சரசுக்கு ராரா கோ கோ கோ.
டேய், ஆமா, நீ இப்படிலாம் பண்ணுறியே, ஆம்பளையா இல்ல பொட்டியே?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது. நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தோம்.
ஏய் யாரு பார்த்த?
அமாவாசைனா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
எங்கடா
மலையனூர் வந்து பாரு, ரெண்டு பேரும் பழம் சுத்தி போடுவோம்.
ஆமா அதான் வேலை இருக்கு.
நீ எங்க நிப்ப, அவரு எங்க நிப்பாரு?
நான் ஊஞ்சல் மேடை, அவர் அக்னி குளம்.
அப்ப அவரு, அப்ப நானு
நீ தான் ஏரிக்கார கீழே பேட்டி வச்சு. ஒரு சிறிய குழந்தை ஒரு பயம் அறியாமல் இவ்வளவு சபை முன்பாக வராது. உன் பேர் என்ன?
ஒரு ஒரு ஒரு
வாய்ந்த கட்சி. காஞ்சிபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் தாத்தா கோபாலா, கோபால் அவர்களது பேரன் பாலா என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறது. இன்னும் ஒரு 50 ரூபாய் இறங்க வாங்க. ஓடி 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 அடிச்சிருவான். 50 ரூபாய் வாங்கினா ஒரு குவார்டர் வாங்கி ஆறு கொடுக்கலாம்.
உள்ள போ. இனிமேல் இருந்து வேலை கிடையாது உனக்கு.
வா வா இங்க வருவானா? என்ன பார்த்தா போற என்ன பாடு.
ஓடா உள்ள ஓடா.
யாரு வர கட்டி எடுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியாது,
கொடுக்கவில்லை என்றால்
முடியாதா?
முடியாது.
இந்த கர்மம் உனக்கு அந்த மண்ணை எனக்கு அது ஏன்னா என்னை விட்டு கொஞ்சம் இருக்கிறேன், என்னை விட்டு கொஞ்சம் இருக்கிறேன்.
பாவி,
காதல் உந்தனுக்கு ஈரோடு கொடுக்க, காதல் உந்தனுக்கு ஈரோடு கொடுக்க கொல்லாமல் உந்தனுக்கு
அட பாவி,
ஓ உம்மால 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 தேவையா சொல்லி விடுவேன்.
போடா.
உம்மால ஆளை கடைக்கெல்லாம் நாங்களே மாற்றி மாற்றி அடிப்போம்.
அந்த சுகத்தை என்னை தப்பிக்க போய்விட்டான். அவளை விடுவானா? அவளை நாளைக்கு விட்டு ஒரு வழி செய்து விட்டேன்.
வாடங்க. என்ன சோப்பா இல்ல? சோப்பா அது உள்ள விடுங்க. சோப்பு சோப்பு சோப்பா இல்ல?
ஐயோ ஐயோ, எறும்பு கடிக்குது.
என்ன ஒரு நாத்தம் அடிக்குத? ஏய், என்ன ஒரு நாத்தம் அடிக்குத? என்ன பச்சை அடிச்சியா?
எவ்வளவு நாய் பிய வாரி
போடாதீங்க. போய் கை கழுவுடா.
ஐயோ,
போய் மச்சான்.
போய் விட மாட்டேன்.
ஐயோ பாருங்க, ஐயோ பொட்டை கோயிலா
ஏய், என்னை விட்டு தப்பிக்க ஓடினான் அவன்.
அவளை விடுவனா?
எப்படியா போய ஒரு சான்ஸ் கடனை கொடுத்தா என்ன? ஊரா முட்டு பொண்ணை வைக்க போற நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற. வைக்க போறக்கார வந்துதான் உன் சூத்த கீ சிலப்ப.
நான் அவனை காவல் உட்கார வைத்தேனே, நமக்கு தான் ஆபத்து.
இனிமேல நிக்கிறதா போட.
ஓட ஓடி விடலாம்.
அட பாவி, அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என்னுடைய கற்பை சூறையாடி விட்டேடா பாவி.
வேண்டும் என்று கேட்டேன்.
என்ன சொன்ன?
என்ன சொன்னாவா?
வாங்க.
ஆகையால் உன்னை நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ ஏமா என்ன கற்பு அழாதம்மா, இவ்வளோ நேரம் வைக்க போட்டியா படுத்துங்க.
அண்ணா
அந்த அழாது, ஏம்மா அழற?
அண்ணா, அந்த பாவிய வாழ்க்கையை அழித்துட்டாண்ணா.
ஓ, அந்த பாவி உன் வாயை கிழிச்சானம்மா. கிழிக்கிற அளவுக்கு நீ என்னம்மா பண்ணிட்ட?
அண்ணா, அந்த பாவியை கற்பை சூறையாடி விட்டான் அண்ணா.
ஐயோ,
தங்கச்சி, ஐயோ தங்கச்சி.
உன் கற்பை அழிச்சிட்டாளம்மா. பெண்களுக்கு உயிராக மதிக்கக்கூடியதே கற்பாச்சம்மா. அந்த பாவி உன் கற்பை அழிச்சிட்டானா.
ஆமாண்ணா.
அழாதம்மா, கற்பு போனா என்ன, எதனா சிவப்பு எடுத்து தடவி. எப்படியா முண்டே, தாலி அர்த்த பசங்க நாங்க. வேலை முடிஞ்சதுன்னா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடணும். போலீஸ் ஸ்டேஷன் போறேன், அவனை பாக்குறேன், இவனை சூத்த அறுத்துடுவோம்.
ஏய் ஏய், எதுக்கு ஓடி வந்தாங்க?
ஐயா, என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
திருமணம் செய்து கொள்ள முடியாது.
டேய்,
உயிர் மீது ஆசை இருந்தால் ஓடி விடுது நாட்டை விட்டு.
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. சிரிக்காதடா, சீதை பேச்சு வாயா.
போக முடியுமா? முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாது. என்ன ஆண்டவா வாடி.
முடியாது,
போக முடியுமா? என்ன ஆண்டவா வாடி செய்ய. ஏது ஏது கிட்ட ஓடு ஓடி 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 சரி. முடியாது, முடியாது.
முடியாது. நீதிமன்றம் சென்று மன்னர்
ஐயோ, மடுக்கிறா
வா.
மடுக்கிறா மடுக்கிறா.
எங்க போற நீ?
நீதிமன்றம் போகலாமே, நீதிமன்றம்.
நீதிமன்றம்.
நீதிமன்றமா போகக்கூடாது, வா அம்மாட்ட பாத்து ஜாலியா தானே இருந்தது. இது போய் என்னன்னு சொல்லுவேன் போகணும். ஜாலியா தானே இருந்தது.
ஜெயராமா, அவளுக்கு எப்ப ஐஸ் வை?
என்னப்பா தள்ளி போறது நீ ஐஸ் வைக்கிறது நான்.
அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா?
உம்மால ஒரு சான்ஸுக்கே எத்தனை கொடுத்த
வாங்க நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டால் என் நிலைமை என்ன ஆகும்?
உன் பதவி பறி போய்விடும்.
பயமா இருக்குடா.
அப்படியா பையனே?
என்னை எப்ப காப்பாத்துறே?
சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பழுக்கு.
என்னை காப்பாத்துறா. ஐயோ, சோன வேற வாடி போட்டு வந்தாடா. ஏதாவது வயசோட ஓடிடுறேன்.
உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா. அவள் ஏழையாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை. ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார். நம்மள நான் தள்ளி சொல்ல
என்னை காப்பாத்துறா, காப்பாத்துறா.
கொண்டு வாக்காக.
சாபாஸ் சுகந்தி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
ஏங்க அப்படியேங்க?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
மாதிரி உன்னை கட்டிக்கோ. கட்டிக்கணும்.
கோபால,
கட்டிடா, நல்ல பொண்ணுடா.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போவாங்க. எவன் குழந்தைக்கு எவன் பேரை இன்சில வைக்கிறது? நானா இந்த கம்பெனில இன்ச வாயனா?
நீ இவளை கட்டிடா, நான் அவளை கட்டிக்கிறேன்.
பட்டா என் பேர் மேல நான் ஒன்னும் அவளை கட்டிக்கிறேன்.
ஏய், அவதான் எனக்கு வேணும்.
ரெண்டு பேரை காட்டிக்க முடியாது.
சண்டை தான் போடணும். நீ தான் கரெக்டா சொல்றீங்க. ஏய் சுத்தி, ஏய் சுகந்தி, வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறோம். ஏழையாக பிறந்திருக்கிறார். கற்பழித்த உன்னை சிரிக்கிறாப்பா. கெட்டி மேல
இப்பொழுது உனக்கு எனக்கு
கத்தி சார்பாக தான் பார்த்தது. ஏன் கவலை?
அங்கதான் பார்க்கணுமா?
உம்மால ஒரே சூறு. மேல பார், மேல பார், மேல பார்.
சுகந்தி, நம் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
ஆமாங்க.
நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் அதோ பார் வருகிறார்கள்.
எதுங்க?
அதோ பார், அதோ.
ஐயோ.